என் தங்க பிள்ளையே, அவசரப்பட்டு இன்று இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை தள்ளிவிட்டு விடாதே. மூட்டை முடிச்சை கட்டி கொண்டிரு என்று சொன்ன உடனேயே, அம்மா உனக்கு வேறு வேலை இல்லை, நானே இருக்கின்ற இடத்தில் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை எங்கிருந்து கிளம்பச் சொன்னால் நான் எங்கு செல்வது? எனக்கே போகின்ற இடம் தெரியாமல், போகின்ற வழி தெரியாமல், வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றேனே. நீ வேறு எதையாவது சொல்லிக் கொண்டிருக்கின்றாயே. உன்னுடைய வார்த்தைகளை கேட்டாலாவது என்னுடைய மனதில் இருக்கின்ற பாரம் குறைந்து விடாதா என்று சொல்லி நான் உன்னை தேடி வந்தால் நீ எனக்கு பாரத்தை இன்னமும் அதிகப்படுத்துகிறாயே என்று என் பிள்ளை நீ சொல்வாயானால் நிச்சயமாக இன்று இந்த வராகியின் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் உன் அம்மா உன்னை விட உன்னை பற்றி அதிகமாக யோசனை கொண்டவள். உன் வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று உன்னை விட அதிகமான சிந்தனை கொண்டவள். உனக்கு ஒரு நல்லதை நடத்திவிட எப்பொழுதும் உன் முன்னால் ஓடோடி வந்து கொண்டிருப்பவள். எந்த கஷ்டத்திலும் எந்த சோதனையிலும் உன்னை விட்டுவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நான் இருந்த ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தும் பொழுது அதை என்னவென்று உனக்கு நான் முழுமையாக எடுத்துச் சொல்லும் நேரம் நீ அதனை சரியாக என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு எதையுமே நான் யோசித்து யோசித்து தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை கிளம்பச் சொல்கிறேன், ஒருவரை பார்க்கச் சொல்கிறேன் என்றால் நீ என்ன நினைக்க வேண்டும்? நம் தாயானவள் எதையுமே நமக்கு தெளிவில்லாமல் சொல்ல மாட்டாள். அவள் சொல்கின்ற வார்த்தைகளில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அவர் சொல்கின்ற விஷயங்களில் ஆயிரம் புரிதல்கள் இருக்கும். நாமும் அதை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே நீ யோசித்திருக்க வேண்டும். சரி, என்னை சந்தேகப்பட்டு விட்டாய், இருக்கட்டும். என் பிள்ளையின் மீது எனக்கு ஒரு பொழுதும் கோபம் வந்து விடுவதில்லை. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல குழந்தை அல்லவா? உன் கஷ்டம் என்னவென்று நான் அறிவேன். நீ இப்படி யோசிக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனையும் நான் அறிவேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், சூழ்நிலைகள் மாறும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமும் உன்னை விட்டு நீங்கும். மாற்றங்களை காணும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்புகின்ற எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு நிச்சயமாக புரிய வைக்கும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி அத்தனை விஷயங்களிலும் உனக்கு தெளிவான வெற்றிகள் கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்னவாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உனக்கு எதுவாக மாறி உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு கொடுத்து விட வேண்டும். பல உண்மைகளை உனக்கு என்னவென்று தெளியப்படுத்த வேண்டும். அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றிகளும் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைத்துவிட வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரிபடுத்தி கொடுக்கும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் தாயானவளினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாயோ அதை எல்லாவற்றையுமே நான் உன்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வேன். அதுபோல நான் தருகின்ற விஷயங்களையும் கஷ்டமோ சந்தோஷமோ எதுவாக இருந்தாலும் நீயும் அதனை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை தேடி ஒவ்வொரு பொழுதிலும் நான் உன் செய்திகளை உனக்கு தருகிறேன் எனும் பொழுது அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்கின்ற மனநிலையை பொறுத்து உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டம் எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் உனக்கு சரியாக நடக்கும். கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். கடினமான பிரச்சனைகளை எல்லாம் கடந்துதான் வர வேண்டும். அப்படியே அந்த இடத்திற்குள் நாம் இருந்துவிட முடியாதல்லவா? நம்மை தேடி வருகின்ற எல்லா நிலைகளையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் ஒவ்வொரு நொடிகளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிசயத்தை காண்பித்து கொடுக்காமல் செல்லாது. இத்தனையே பிரச்சனைகளையே கடந்து வந்த இந்த வாழ்க்கை இனி வரக்கூடிய பிரச்சனைகளை கடந்து வருவது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. இதையெல்லாம் தாண்டி என் பிள்ளை மிக பெரிய கடினமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நிச்சயமான நம்பிக்கையை நீ எதிர்கொண்டு விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டி நான் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களும் இனி என்னாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை இடர்கள், எத்தனை சூழ்ச்சிகள், இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வந்த கஷ்டங்கள் எத்தனை என்று சற்று நீ முழுமனதோடு சிந்தித்து பார். இத்தனை பிரச்சனைகளும் இத்தனை வேதனைகளும் உனக்கு ஒன்றுமில்லாமல் போனதல்லவா? எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் ஒன்றுமில்லாமல் நின்றதல்லவா? என் குழந்தையே, எதையெல்லாமோ நாம் சாதிக்க துடிக்கும் நேரம் நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் நம்மை அந்த சாதனையை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. நம்முடைய நோக்கம் ஒன்றாகவும் நம்மை சுற்றி இருக்கின்றவர் நம்மிடம் பேசுகின்ற வார்த்தைகளினால் நம் மனம் தடுமாறுவது வேறாகவும் இருக்கிறது. நம்முடைய எண்ணங்கள் எல்லாமும் நம்முடைய சிந்தனைகள் எல்லாமும் அங்கும் இங்குமாக நம்மை காயப்படுத்தி விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லா நிலையிலும் நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை உறுதிப்படுத்தி தரக்கூடிய நேரங்கள் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை வெற்றியிலும் உனக்கு நம்பிக்கை பிறக்கட்டும். அத்தனை வெற்றியிலும் இந்த வாழ்க்கை உனக்குரிய சந்தோஷத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என் பிள்ளை, நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். நீ விரும்பியது போல ஒவ்வொன்றையும் நிச்சயமாக நீ பெற்றுவிட தயாராகிவிட வேண்டும். உனக்கென்று நான் கொடுப்பது எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றியிருந்தாலும், உனக்கென்று நான் தருவது எல்லாமும் உனக்குரிய சூழ்நிலைகளை உனக்கே உனக்கென உருவாக்கி தந்திருந்தாலும், அத்தனையிலும் என் பிள்ளை நீ மீண்டு வரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக உணர வேண்டும் அல்லவா? நாம் எதை எதையோ நினைத்து கலங்கும் நேரம், நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து நாம் புலம்புகின்ற இந்த நேரம், நமக்கு நடப்பதும் கிடைப்பதும் இந்த வாழ்க்கையில் நம்முடைய மிகப்பெரிய வெற்றியை நமக்கு உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வதற்கானது. உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுப்பதற்கானது. என்னாலும் என் பிள்ளை, நீ ஆசைப்பட்ட ஒவ்வொன்றையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் அந்த இடத்தில் நின்று கொண்டே உன்னுடைய மகிழ்ச்சியை நீ என்னவென்று மீட்டெடுத்து விடுவாயல்லவா? எத்தனையோ முறை நான் உனக்கு நல்வார்த்தைகளை தந்திருக்கின்றேன். எத்தனையோ முறை நான் உனக்கு பல நல்ல விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அத்தனையுமே அம்மாவினுடைய வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து நல்லபடியாக கேட்டு நடந்தாயல்லவா? அதுபோல இன்றும் நான் சொல்வதை கேட்டு நட. உன் மூட்டை முடிச்சை கட்டிக்கொண்டு நான் தயாராக இரு என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் இருக்கின்ற ஒரு அர்த்தம், நீ யாரை காண செல்லப் போகிறாய் என்று தெரிந்தால் நீயாகவே கிளம்பி விடுவாய். நீயாகவே அதற்கான முயற்சிகளை செய்து விடுவாய். என் குழந்தையே, நீ செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நல்லதை மட்டுமே கொண்டு சேர்ப்பதற்கானது என்பதை தவிர, சில சூழ்ச்சிகளும் சில சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை தூக்கி எறிந்துவிட்டு நீ வெளியேறுவதற்கான வாய்ப்புகளும் அங்கே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்னாலும் நான் வருவேன் என்பது உனக்கு எப்படி மனதிற்குள் புரிதலில் இருக்கின்றதோ அதுபோல எந்த நேரமும் நான் இருக்கிறேன் என்பது உன்னுடைய மிகச்சரியான புரிதலாக இருக்கட்டும். உன்னை மீட்டெடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கட்டும். நான் என்ன சொல்லி இருக்கிறேன் உனக்கு என்று புரிகிறதா? இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு எதை நடத்துகிறேன் என்பது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையை, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலுமே நீ உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறாய் என்பதனை முதலில் நம்பு. உனக்கான வாழ்க்கையை நீ உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நம்பு. இத்தனை நாளும் நீ பட்ட பாடுகள் போதும் என் குழந்தையை. உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் உனக்கு தேடி தேடி கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது உன்னுடைய குலதெய்வம் அல்லவா? நாளைய தினம் பௌர்ணமி நாள். அதனால் பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வத்தை தேடி என் பிள்ளை நீ செல்ல வேண்டும். உன் குலதெய்வத்திடம் நீ உனக்கானவற்றை நீ நிச்சயமாக பெற வேண்டும். போன பௌர்ணமியில் கேட்ட விஷயத்திற்கு இந்த பௌர்ணமியில் உனக்கு பதில் கிடைக்கும் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டிய இடம் உன் குலதெய்வத்தின் சன்னதி. சரி, குலதெய்வத்தின் சன்னதிக்கு செல்ல முடியவில்லை என்று வைத்துக்கொள். அப்படியானால் உன் வீட்டிலேயே உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து நீ வழிபட வேண்டும். அவர்களை யாரென்று நீ தெரியாமல் இருந்திருந்தாலும் கூட உன் குலதெய்வம் என்று அவர்களை நீ நினைத்தால் போதும், அவர்கள் உன்னை தேடி வந்து விடுவார்கள். நீ அவர்களை நினைக்காவிட்டாலும் அவர்கள் எப்பொழுதும் உன்னைத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நேரமும் இத்தனை சூழ்நிலைகளும் உன்னை என்னவாக செய்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் நிறைவான எண்ணங்களோடு நீ உனக்கான ஒன்றை பெற நினைக்கும் இந்த காலம் எதையுமே என் குழந்தை நீ இழந்துவிடக்கூடாது. எந்த விஷயத்தையுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. உனக்கென்று நான் என்னவெல்லாமும் சொல்ல யோசித்திருக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் உனக்கான நேரங்களாக நான் உருவாக்கி தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அம்மா சொல்வது போல நாளைய தினம் உன்னுடைய குலதெய்வத்தை நினைத்து ஒரு முடிச்சை போட்டு வை. என் குழந்தையை, தூரமாக இருக்கிறார்கள், நாளைய தினம் உன்னால் அவர்களை பார்க்க செல்ல முடியும் என்றால் நீ நிச்சயமாக கிளம்பிச் சென்று பார்த்துவிடு. எப்பொழுதுமே நம் குலதெய்வத்தை தேடிச் செல்லும் பொழுது மட்டும் நமக்குள் சோம்பேறித்தனம் வந்துவிடக்கூடாது. நாம் இதை செய்யலாமா வேண்டாமா என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிடக்கூடாது. நம் குலதெய்வத்தை நாடி செல்கின்ற நேரம் நம் வாழ்க்கை நமக்கு எல்லாவற்றிலுமே சரியானவற்றை நடத்தும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்ததையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்கத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கைக்கான நொடி, உனக்கான அதிர்ஷ்டத்தின் நொடி. எல்லாமும் உன்னை தேடி வரும் காலங்களில் உனக்கு அத்தனை உண்மைகளையும் தெளிவாக கொடுக்க வேண்டிய நொடி என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லா அதிசயங்களும் சரியாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொள். நான் சொல்லச் சொல்ல இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளும் உனக்கு முறையாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
இனி உனக்கென்று நான் எதையெல்லாம் தந்துவிட எண்ணினாலும் அவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய மாற்றத்தை நான் நிச்சயமாக அடுத்தடுத்த நிலைகளில் உன் வாழ்க்கையாக்கி உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் உன்னை தேடி வர வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். வராகி எண்ணியது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. வராகி நான் சொன்ன விஷயம் உன் குலதெய்வத்தை காண வேண்டும் என்பதுதான். பௌர்ணமி நாளில் அவர்கள் உன் இல்லத்தில் தங்கி இருப்பதை உன்னால் உணர முடியும். உன் வீட்டு நிலைவாசலில் அவர்கள் வந்து நிற்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன் வீட்டு நிலைவாசலை நீ சுத்தம் செய்து அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபடு. உன்னுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் குங்குமம் இடு. உன் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடு. நிச்சயமாக அவர்கள் மனதார வந்து உன் இல்லத்தின் நிலைவாசலில் நின்று உனக்கு நல்லதை செய்து கொடுப்பார்கள். உன்னுடைய இல்லத்திற்குள் எந்த தீய விஷயங்களையும் அனுமதிக்காமல் உன்னுடைய இல்லத்திற்குள் நல்ல விஷயங்களை மட்டுமே அனுமதித்து உன் இல்லத்திற்குள் இருக்கின்ற தீய விஷயங்களை வெளியே தள்ளிவிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நல்ல விஷயங்களும் இனி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்குவதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலுமே உனக்கு எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதை எல்லாம் எப்பொழுதுமே சரியாகவும் முறையாகவும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவின் அன்பிற்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஈடு இணை வேறு எதுவும் கிடையாது. வராகி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அதற்கு நீ மறுப்பும் சொல்லிவிடாதே. நான் சொன்னது இப்பொழுதாவது என் பிள்ளைக்கு புரிந்ததா? அம்மா மூட்டை முடிச்சை கட்டச் சொன்னால் உடனே என் மீது கோபம் கொள்வதா? நான் உனக்கு நல்லதைத்தானே சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு நல்லதை நடத்துபவர்களைத்தானே அடையாளப்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தை எதற்குமே நீ நிச்சயமாக மனமுடைந்து விடாதே. உன்னை தேடி வரும் எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்குள் நின்று மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டால் போதும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது ஒவ்வொன்றிலும் உனக்கான பேரதிசயங்கள் தொடர்ச்சியாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டால் அது போதும். நடக்கின்ற நன்மையை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்வாய். இனி உனக்கு நான் இருப்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். யாரும் நமக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல தயாராக இல்லாத பொழுதிலும் உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல இந்த வராகி நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்களை ஒரு பொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது.
சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக நின்று உனக்கு வேண்டிய வெற்றியை சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். எல்லாமுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லா நிலையிலும் என் பிள்ளை நீ காணுகின்ற மாற்றத்தை நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். அத்தனைக்குமான சந்தோஷமும் அத்தனைக்கான மகிழ்ச்சியும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என்றும் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.